நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு நாள் குத்து. Trump பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் காசாவில் ஒரு நிலை, Trump பதவியேற்ற பிறகு காசாவை பற்றிய மனநிலை அப்படிங்கிறதே இங்கே எல்லாருக்கும் மாறி இருக்கு. Hamas எடுத்திருக்கக்கூடிய சார்ஜ் என்ன, netanyahu தொடுத்திருக்கக்கூடிய போர் அறிவிப்பு என்ன, Trump காசாவையும் இஸ்ரேலையும் கை நழுவி விட்டாரா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஆப்கனின் பக்கம் ட்ரம்பினுடைய பார்வை பதிஞ்சிருக்கு. சிரியாவில் ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்படி மிடில் ஈஸ்டை சுற்றி ஏகப்பட்ட நிகழ்வுகள், அமெரிக்கா தீவிர மையப்படுத்தி சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி காசா மறுபடியும் போரற்ற ஒரு தேசமாக மாறுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கான முடிச்சு தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
Gideon Sa'ar, இவர் யாருன்னா இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர். அவர் அரபு நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கார். Hamas மறுபடியும் காசாவில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார், பாலஸ்தீன் அப்படிங்கிற அந்த தேசத்தை அவர்கள் உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் அது அரபு நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவிலான ஆபத்தில் போய் முடியும் அப்படிங்கிற எச்சரிக்கை மணியை அடிச்சிருக்கார். Hamas காசா, காசா ஸ்ட்ரிப் அதோடு சேர்த்து இஸ்ரேலிடமிருந்து பிலாடெல்பி காரிடாரையும் ஆக்கிரமிச்சாங்கன்னா, ரிவர் டு சி அப்படிங்கிற பெரும் கனவோடு இருக்கக்கூடிய அவங்க தன்னுடைய வேட்கையை முடிச்சாங்கன்னா அது எப்படி அரபு நாடுகளுக்கு ஆபத்தாக போய் முடியும்? இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வல்லா நியூஸ் ஏஜென்சி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு 2000 பவுண்டு பாம் வந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுக்கறதா இருந்தது. இப்போ அதை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. பைடனுடைய ஆட்சி காலத்தில் ஏகப்பட்ட உதவிகள் இஸ்ரேலுக்கு செஞ்சாங்கங்கிறது மறுபுறம், Trump வந்ததற்கு பிறகும் கூட அதில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்களாம் அமெரிக்கா சைட்லேருந்து. ஏன்னா இவர் வந்ததற்கு பிறகு முதல் சைன் அதை பண்ணிட்டாரு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது வேற ஒரு செக்டார் ரெடியாக வச்சுருந்தாங்க. பட் இப்போதைக்கு அந்த பால் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அமெரிக்க இராணுவம் ட்ரம்பினுடைய மனநிலையை அறிஞ்சு 2000 பவுண்டை எடுத்து தயாராக வச்சுருக்காங்க அப்படின்னாலே நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க, காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான போருங்கிறது நிறைவு பெற்றுருச்சுன்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அது நம்மளுடைய முட்டாள்தனம். புரியுதா? இப்போது இந்த இடத்துல அடுத்த கட்ட வார் அப்படிங்கிறது தொடங்குறதுக்கான ஆயத்தமா அப்படின்னு கேட்டால், அமெரிக்கா இனிமே இஸ்ரேலுக்கு உதவிகள் செய்கிறதுக்கான வாய்ப்பு குறைவுங்கிறது மட்டும் ட்ரம்பினுடைய அந்த பதவியேற்பு விழா முடிஞ்சதற்கு பிறகு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அதில் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். அப்போது அவர் சொன்ன பதில் அப்படிங்கிறது, காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கக்கூடிய வாருங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சம்மந்தப்பட்டது, இது வந்து எங்களுடைய போர் அல்ல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, 3 ஃபேஸையும் அவங்க அமைதி பேச்சுவார்த்தையின் மூலியமாகவே முடிச்சிருவாங்களா, பிணைய கைதிகள் விடுதலையை தாண்டி 3 ஃபேஸ் டீல், இந்த 6 வார போர் நிறுத்தம் அப்படிங்கிறது முழுமையாக நிறைவு பெறும் அப்படின்னு நம்புறீங்களா அப்படின்னு கேட்டால், அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். எனக்கு அதை பொறுத்த அளவில் எனக்கு அதை பற்றி பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ 6 வார காலங்களுக்கு கூட இஸ்ரேலும் ஹமாஸும் போர் புரியாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறத ட்ரம்ப்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யோசிக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி israel வந்து திருப்பி அடிக்காமல் இருப்பாங்க, hamas வந்து திருப்பி போர் பண்ணாமல் இருக்காமல், ஹிஸ்புல்லா எப்படி சைலண்டாக இருப்பாங்க, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. பட் இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் trump வந்து இந்த சீஸ் ஃபயர் டீலை கொண்டு வந்திருக்கார். லெபனானில் ஆட்சி மாற்றம், பிரசிடெண்ட்டாக மாற்றிட்டாங்க, பிரதமராக மாற்றிட்டாங்க, சிரியாவில் ஆட்சி மாற்றம், HTSஐ கொண்டு வந்துட்டாங்க. ஏன் சிரியாவில் இப்போ அதனுடைய HTSனுடைய கலானி அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? அது israel அதுக்கு பிறகு வந்து இன்னும் முக்கியமான கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, சவுதி அரேபியா அவங்கக்கிட்ட டீல் கிடையாது, ரஷ்யா, iran, israel இந்த 3 நாடுகள்கிட்ட இருந்து நாங்கள் எந்த விதமான பொருட்களுமே இறக்குமதி செய்ய மாட்டோம், இந்த 3 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம். காரணம் என்னென்னா, ஈரானும் எங்களுடைய எதிரி தான். iran வந்து ரஷ்யா கூட கூட்டாளியாக இருக்கிறதுனால 20 வருஷத்துக்கு டீல் போட்டாங்கல்ல, அந்த காரணத்தினால ரஷ்யா கிட்டமிருந்து நாங்கள் எந்த பொருளும் வாங்க மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 3 நாடுகளையும் இப்போ சிரியா பகச்சிக்கிச்சு. அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, கனடாவுக்கு 25% வரி வச்சுருக்காங்க. சீனாவுக்கு அதே மாதிரி வரி விதித்தாலும் சீனாவினுடைய அதிபரை சந்திக்கிறதுக்கு நேரடியாக trump போக போகிறாருங்கிற ஃபஸ்ட்டு விசிட்டே சீனாவுக்கு தான். அடுத்ததாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு 100% வரிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. எப்போ அதெல்லாம் அடுத்த வீடியோவில் போட்டுக்கோ. இப்போ இங்கே உள்ள உள்ளுக்குள்ளே உள்ள விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இஸ்ரேலுக்கு அதிக அளவில் வரி எகிரிய போற்ற போகிறாரு trump அப்படின்னு சொல்லி netanyahu என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வித்தின் அ மந்தில் நான் ட்ரம்ப்பை வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு வாஷிங்டன் டிசிக்கு லெட்டர் எழுதி போட்டிருக்காரு. எப்படி நம்மளுடைய மோடி வந்து பிரதமர் ட்ரம்ப்புக்கு வந்து வாழ்த்து செய்தி லெட்டரில் அனுப்பிச்சாரோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் netanyahu செஞ்சிருக்கார். அபு ஒபைடா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வந்து நிச்சயமாக இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடியது. அது மட்டும் கிடையாது, 90 பேரை வந்து மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பர் அப்படிங்கிற சிறையிலிருந்து விடுவிச்சது எங்களுக்கு பெரிய அளவிலான மகிழ்ச்சி, அவங்க எல்லாமே போராளிகள் தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காரு. 90 பாலஸ்தீனியர்களையும் பஸ்ஸில் கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, பைடன் வந்து ஹமாஸோட பேரையே வந்து மறந்துட்டார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கடைசியில் சொல்லியிருந்தேன். ஸோ இப்படி வந்து எல்லாருமே ஹமாஸுடைய பேரை மறந்துட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே hamas வந்து அழகாக காசாவை ஆட்சி பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற விஷயம். சராயா ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து அந்த ரெட் கிராஸ் சொசைட்டிகிட்ட அந்த 3 பெண்களை ஒப்படைச்சாங்க. அதற்கு பிறகு வந்து அவங்க பேட்டி கொடுத்தது எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். ரொம்ப பெரிய அளவில் ஹாப்பியாக தான் இருந்தாங்க. பட் 90 பாலஸ்தீனியன்ஸ் அவங்கக்கிட்ட பேட்டி எடுக்கும்போது நரகத்திலிருந்து நாங்கள் விடுபட்டு விட்டோம், இஸ்ரேலிய சிறை அப்படிங்கிறது நரகத்துக்கு ஈடானது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவங்க பதிவு செஞ்சுருந்தாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. பிணைய கைதிகளை எப்படி ஜென்டிலாக hamas பிஹேவ் பண்ணாங்க, பாலஸ்தீன் கைதிகளை israel எப்படி கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத உலக நாடுகளுக்கு மறுபடியும் ஒரு தடவை நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. இதெல்லாத்தையும் தாண்டி hamas முழுவதுமாக காசாவில் தனது ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் முகமூடி போட்டுக்கிட்டு இருந்த hamas படையினர் இப்போ முகமூடியை கலட்டி வச்சுட்டு hamas போலீஸ் படையாக உருவாக்கியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சில பேரை வந்து போலீஸ் படைக்கு தயார்படுத்தி அவங்கள வந்து காசாவினுடைய பாதுகாப்புக்காக ஸ்ட்ரீட்டில் வந்து நிற்க வச்சுருக்காங்க. ஸோ hamas police படை அப்படிங்கிற புதியதொரு, நம்ம ஊரில் எப்படி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குமோ அதே மாதிரி தவறு பண்ணுவர்களை தண்டிப்பதற்காக புதிய போலீஸ் படை வந்து ஹமாஸால் உருவாக்கப்பட்டிருக்கிறது காசா பகுதியில். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டு. அது மட்டும் கிடையாது, இந்த ட்ரக்ஸ் எல்லாம் வந்துருச்சா, உணவுப் பொருட்கள்லாம் UNRWAலேருந்து வந்துருச்சா, அரபு நாடுகள்லேருந்து வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் ஒரு 1700 ட்ரக்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே முதற்கட்டமாக வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. இது காசா மக்களுடைய அந்த பசியை போக்குவதற்கு வல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, காசாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்தோனேஷியாவுக்கு வந்து நாடு கடத்துறதுக்கான பிளான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது நாடு கடத்துக்கிறதுக்கான பிளான் 1000 கிலோமீட்டர் தாண்டி இருக்குது இந்தோனேஷியா காசாலேருந்து. இருந்தாலும் அந்த மக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அங்கே வச்சுட்டு 15 ஆண்டுகளாகுமா இந்த இடர்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து இடிஞ்சு போன பில்டிங்கை எல்லாத்தையும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு 15 ரீகன்ஸ்ட்ரக்ட் மட்டும் கிடையாது, அந்த அந்த ஒட்டுமொத்த பொருட்களையுமே 2 லட்சம் வீடுகளுக்கு மேலே இருந்ததில் அதை எல்லாத்தையுமே அப்புறப்படுத்துறதுக்கே 15 ஆண்டுகள் ஆகுமா முழுமையாக. அதுவும் வந்து ஓவர் நைட்டில் இரவு பகலாக ஒரு 100 ட்ரக்கு வந்து தொடர்ச்சியாக வேலை பார்த்தா கூட 15 ஆண்டுகள் வந்து ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து யூஎன் கொடுத்துருக்காங்க, ஐக்கிய நாடுகள் சபை. இது மட்டும் இல்லை, 350 ஆண்டுகள் ஆகுமா இந்த ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு, காசால ஏற்பட்டு இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி பண்ணுறதுக்கு. ஏன்னா பாம் வந்து அங்கங்கே போட்டிருக்காங்க, அது மட்டும் இல்லை கன்னி வெடிகள் வந்து பதுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பார்த்து மெதுவாக தான் வந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். ஸோ அப்படி ஒரு நிகழ்வு நடக்கணும்னா அதுக்கு 350 இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து 2 லட்சம் வீடுகளும் முழுவதுமாக அழிக்கப்பட்டுருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் hamas வெற்றி பெற்றதாக உலக நாடுகள் நம்புகிறாங்க, israel தோற்று போனதாக நம்புகிறாங்க. ஹமாஸை ஏன் வந்து israel ஆல் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது முழுவதுமாக வந்து யூதேயா அண்டு சமாரியா இந்த ஏரியா பகுதிகளில் இன்னமும் IDF வீரர்கள் அங்கே போய் குவிச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. எந்நேரத்தில் வேணாலும் hamas படையினர் israel ஐ தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால IDF படை வந்து முழுவதுமாக அந்த இடத்துல வந்து பாதுகாப்புக்கு இருக்காங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, hamas ஐ முழுவதுமாக israel ஆல் ஜெயிக்க முடியல. தற்காப்பு படையில் சிறப்பாக செயல்படக்கூடியவங்க அவங்க. அதனால் வெறுமன 3000 பேராக இருந்தாங்க hamas படை. அதற்கு பிறகு போராளி குழுக்கள் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே ட்ரைனிங் கொடுத்து 40,000 போராளிகளை உருவாக்குனாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பக்கம் வந்து 3 லட்சம் இஸ்ரேலிய வீரர்கள் இந்த 40,000 பேரை எதிர்த்து சண்டை போட்டாங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய 3000 குழு அப்படிங்கிறவங்க வெவ்வேறு சின்ன சின்ன குழுக்களாக பிரிஞ்சு அவங்க அந்த மெர்கடவா டேங்கை அட்டாக் பண்ணுறது, இஸ்ரேலுடைய பாம் பிளாஸ்டை வச்சு அவங்களையே திருப்பி வந்து தாக்குறது, அவங்களுடைய ஆயுதத்தை வச்சு திருப்பி அவங்கள தாக்கினா என்ன ஆகும்? அப்படிப்பட்ட அமெரிக்காவினுடைய ஆயுதங்களே இஸ்ரேலுக்கு எதிராக மாறி போன நிகழ்வுகள்லாம் அந்த இடத்துல நடந்தது. ஸோ முழுவதுமாக காசாவுக்குள்ளே என்ட்ரான israel வந்து திரும்பி போனவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான். ஸோ தற்காப்பு படையில் சிறந்து விளங்கக்கூடிய hamas ஐ எதிர்த்து அமெரிக்காவாலேயே அந்த இடத்துல ஜெயிக்க முடியலைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட நிலையில் trump பதவியேற்ற உடனேயே வந்து அவர் சொல்கிற விஷயம், காசாவை பற்றி வந்து ஓகே அவ்வளோதான், அது இனிமேல் அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கைவிரிச்சிட்டார். ரஷ்யாவுடைய போர் நிறுத்தப்படுமா அப்படின்னு அவர்கிட்ட இந்த இனாகிரேஷன் டீம் முடிஞ்சதற்கு பிறகு சைன் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கேள்வி கேட்டப்போ, ரஷ்யா உடனே போர் நிறுத்தம் செய்யணும் அப்படிங்கிறத நான் விரும்புகிறேன். $175 பில்லியன் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். அடிஷ்னலாக $500 மில்லியன் வந்து யுக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. 60% மக்கள் வந்து உள்நாட்டு பிரச்சனையவே சரி பண்ண முடியல, நீங்கள் எதுக்கு போர் பண்ணுறீங்க அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டை ஒரு டேட்டா வேற சொல்லுது. ஸோ நாங்கள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுலாம் எங்களுடைய கவனத்தை செலுத்த போகிறோம். அதனால் போர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் பெருசாக போக விரும்பலை. பட் உக்ரைன் வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கான தேவைகள் இருக்குது, அதற்கு அமெரிக்கா உதவி செய்யுமா இல்லையா அப்படிங்கிறத இப்போதைக்கு சொல்ல முடியாது. போர் நிறுத்தம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு எங்களுடைய மெயினான ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லியிருக்கார். இஸ்ரேலுடைய PMO சைட்லேருந்து கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னென்னா, அடுத்த 7 நாட்களுக்குள்ள, அதாவது வித்தின் அ வீக்குக்குள்ள மேலும் 4 பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா hamas சைட்லேருந்து விடுதலை செய்யப்படுவாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாகிருக்கு. ஸோ ஒரு ஹோஸ்டேஜுக்கு 30 பேர், 30 பாலஸ்தீனியர்கள் விடுதலை, இதுதான் டீல். ஸோ அடுத்த கட்டமாக அவங்க இந்த ஃபஸ்ட் ஃபேஸில் 16 நாளைக்குள்ள 4 பெண்களை வந்து விடுதலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு hamas சைடில் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு டீட்டெயில். இது மட்டும் கிடையாது, trump அவர்கள் அடுத்ததாக ஆப்கன் பக்கம் தனது கவனத்தை செலுத்தியிருக்காரு. கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய சிறையிலிருந்து ஒரே ஒரு ஆப்கனை வந்து ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒருத்தவங்களை விடுதலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஈடாக இன்னொரு 2 அமெரிக்கர்களை ஆப்கன் அரசு விடுதலை செஞ்சுருக்கு. ஸோ 2021 ஆப்கன்லேருந்து அமெரிக்கா வெளியில் வந்துட்டா கூட இன்னமும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து அவங்களுக்குள்ள தீர்க்கப்படாத பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதையும் சரி செய்து காட்டுவேன் அப்படின்னு trump வந்து ஏகப்பட்ட முயற்சி எடுத்திருக்காரு. ஸோ சீனாவுக்கு அவர் விதித்திருக்கக்கூடிய 100% வரி, இந்தியாவுக்கு விதித்திருக்கக்கூடிய 100% வரி, இதெல்லாம் இந்தியாவினுடைய பிரதமர் trump அவர்கள் சந்திப்பின் போது அது சரியாயிடும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ பிரிக்ஸ் கூட்டமைப்பு மேலே trump கோபத்தில் இருக்கார். அதே நேரத்தில் இந்த காசா போர் அப்படிங்கிறது இப்போதைக்கு முடிவடையாது, மேலும் மேலும் அது தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு மட்டுமே இருக்குது. ஏன்னா israel வந்து சொன்ன சொல்லை காப்பாற்றாது, அவங்களுக்கான ஈகோ ஜாஸ்தி. netanyahu சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் கூட எப்போனாலும் திருப்பி போர் பண்ணுறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த 42 நாட்கள் அப்படிங்கிறது போருக்கான வாய்ப்பாக தான் பார்க்கப்படுதே தவிர யார் எப்போ திருப்பி தாக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, அந்த கடைசி நிமிடம் வரைக்குமே இந்த ப்ரெஷர் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இரண்டு நாடுகளுமே தனி நாடுகளாக அவங்களுடைய எல்லைகளை பிரித்து சரியாக உடன்படிக்கை அடிப்படையில் அது உடன்படிக்கை எட்டப்படாத வரைக்குமே அங்கே போர் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் முற்று பெறாது. அது ஒரு டெம்பரவரியான ஒரு பாஸ் தான். எப்போனாலும் அந்த போருக்கான பட்டனை யாருனாலும் அமுக்கலாம். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.